குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லோக்சபாவில் இன்று பட்ஜெட் மீதான விவாதம் நடந்தது. அதில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசினார். பட்ஜெட்டுக்கு முன் நிதியமைச்சர் நிர்மலா அல்வா கிண்டிய போட்டோ வெளியான செய்தித்தாளை தூக்கி காண்பிக்க முயன்றார். சபை விதிகளை மீறி ராகுல் நடந்து கொள்வதாக கூறிய சபாநாயகர் OmBirla கண்டித்தார். தங்களிடம் ஏற்கனவே கூறியுள்ளேன், நீங்கள் எதிர்க்கட்சித் தலைவர், உங்களுக்கென பொறுப்பு உள்ளது, அதை மீறி நீங்கள் நடந்து கொள்வது சரியல்ல என்றார். நான் போட்டோவை தான் காட்டுகிறேன். நான் பேசுவது டிவியில் தெரியவில்லை, அதை ஆஃப் செய்கின்றனர் என ராகுல் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து போட்டோவை காண்பிக்க சபாநாயகர் அனுமதி அளிக்காததால் ராகுல் தன் செயலுக்கு மன்னிப்பு கோரினார். நான் மன்னிப்பு கேட்க சொல்லவில்லை, சபை விதிகளை கடைபிடியுங்கள் என்றுதான் சொல்கிறேன் என சபாநாயகர் கூறினார். பிறகு ராகுல் தன் உரையை தொடர்ந்தார். எனினும் தொடர்ந்து அவரது பேச்சுகளிலும் சபை விதிமுறைகள் மீறப்பட்டன. சபை உறுப்பினர்களாக இல்லாத ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், தொழிலதிபர்கள் அதானி, அம்பானியின் பெயர்களை குறிப்பிட்டு பேசினார். அதானி, அம்பானியை ஏ ஒன், ஏ டூ என குறிப்பிட்டார். ராகுலின் எந்த பேச்சுகளையும் சபாநாயகர் கண்டித்தார். ராகுல் OmBirla இடையே நடந்த வாக்குவாதத்தால் சபையில் கடும் அமளி நிலவியது. லோக்சபாவில் ஜனாதிபதி உரை மீதான விவாதத்தின் போதும் ராகுல் சபை விதிகளை மீறி நடந்து கொண்டார். அதனால் அவரது பேச்சின் சில பகுதிகளில் சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது.
ये देखिए सर,
प्लीज
ये देखिए सर, ये फोटो देखिए सर।
एक मिनट, एक मिनट, एक मिनट, एक मिनट, एक मिनट, प्रतिपक्ष, एक मिनट, एक मिनट। मैंने पहले भी आपसे अपेक्षा की थी, अब आप प्रतिपक्ष के नेता हैं, संवैधानिक दायित्वों पर है।
क्या सर?
ओके, एक और नहीं नहीं एक मिनट, नहीं एक मिनट,
सर मैं फोटो दिखा रहा हूं, एक फोटो दिखा रहा हूं सर। आपने टीवी ऑफ कर दिया सर,
नो नो टी कोई ऑफ नहीं है।
वो देखिए सर ऑफ हो गया सर, ऑफ है सर।
मेरा मेरा फोटो दिखा, कोई नहीं ऑफ था। नो,
सर दिखाइए सर, ऑफ है सर, आप टीवी ऑफ कर देते हो।
एक नो, प्लीज आप बैठिए, एक बात सुनिए। माननीय
ओके सर,
नहीं नहीं आप अब प्रतिपक्ष नहीं नहीं नो अपोलाइज, मैं आपको अपोलाइज के लिए दिखेगा।
अपोलोजाइज सर।
आप प्रतिपक्ष के नेता है तो मेरी ये अपेक्षा रहती है कि आप आप सदन की मर्यादा को रहे।
सर ये देखिए सर, बंद हो गई।
प्लीज।